Thangalaan movie release ஆன ஃபர்ஸ்ட் டே வேர்ல்டு வைடா 26.44 கோடி கலெக்ஷன் பண்ணிருக்கிறதா மூவி டீம் அஃபீஷியலா அனௌன்ஸ் பண்ணிட்டாங்க. 2024ல தமிழ்ல ரிலீஸ் ஆன மூவிஸ்ல Thangalaan மூவியோட கலெக்ஷன் எந்த இடத்த பிடிச்சிருக்கு நம்ம லிஸ்ட் எடுத்து பார்ப்போம். வேர்ல்டு வைடா இந்தியன் 2 56.25 கோடி, Thangalaan 26.44 கோடி, ராயன் 24.30 கோடி, கேப்டன் மில்லர் 12.60 கோடி, லால் சலாம் 7.40 கோடி. 2024ல இது வரைக்கும் ரிலீஸ் ஆன தமிழ் மூவிஸ்ல Thangalaan மூவி கலெக்ஷன்ல செகண்ட் பிளேஸை பிளேஸ் பண்ணிருக்கு. இந்த வருஷம் ரிலீஸ் ஆன மூவிலேயே தமிழ்நாட்டில் மட்டும் அதிக கலெக்ஷன் கொடுத்திருக்க டாப் 5 மூவிஸை பார்ப்போம். இந்தியன் 2 13 கோடி, Thangalaan 12.50 கோடி, ராயன் 11 கோடி, கேப்டன் மில்லர் 6.35 கோடி, கல்கி 2898 AD 5.5 கோடி. சொன்ன கலெக்ஷன் எல்லாமே மூவியோட world wide day 1 collection, Tamil Nadu day 1 collection மட்டும் தான் நண்பா. Thangalaan மூவி ஆடியன்ஸ் கிட்ட ஒரு மிக்ஸ்டு ரெஸ்பான்ஸ் தான் கிடைச்சிருக்கு. வரக்கூடிய நாட்களில் மூவியோட பாக்ஸ் ஆஃபீஸ் எந்த மாதிரி ஒரு பர்ஃபார்மன்ஸ் பண்ண போகுதுங்கிறத வெயிட் பண்ணி பார்ப்போம் நண்பா. நம்ம சேனலில் டெய்லி அப்டேட்ஸ் ரெகுலர் வீடியோ வரும். அது இல்லாமல் இன்ட்ரெஸ்டிங் வீடியோஸ் தனியாக வரும் நண்பா. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிட்டு மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க.